என் பெயர் மித்ரன். வயது 26. இப்போ நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாரையும் போல் எனக்கும் ஒரு பெண் மீது காதல் வந்தது. அப்போ நான் 2ஆம் ஆண்டு இன்ஜினியரிங் படித்து கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு முன்னாடி அப்போ தான் நான் அவளை முதன் முதலாக பார்த்தேன். பெயர் தெரியாது. கொஞ்ச நாள் ஆன பிறகுதான் பெயர் தெரிஞ்சது, வான்முகில் என்று. அவளும் அழகு அவளது பெயரை போல. அவளும் என்னோட ECE department தான். அவர்கிட்ட எப்படியாவது இன்னைக்கு பேசிடணும் என்று சென்றேன். என்ன கேட்குறதுன்னு தெரியல. சும்மா பெயர் என்னன்னு கேட்டேன். மிரட்டுற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாள். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. கொஞ்ச நேரம் அவள் எதுவுமே பேசலை. நானும் அந்த இடத்தை விட்டு நகர மாதிரி இல்லை. வேற வழி இல்லாமல் பெயரை சொன்னாள். இப்படித்தான் நான் அவள் பெயரை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நாளைக்கு சேம் டைம் மீட் பண்ணணும்னு சொன்னேன். நாளைக்கு பார்க்கலாம் என்றாள். சொன்ன மாதிரியே அடுத்த நாள் சென்றேன். அவள் அன்று கல்லூரிக்கு வரவில்லை. அப்புறம் பேசி பழகி நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. பிப்ரவரி 14 என்னோட காதலை சொன்னேன். யோசிச்சு சொல்கிறேன். 9 மாதம் என்னை அலைய விட்டு அப்புறமா தான் சொன்னாள், என் பிறந்த நாள் அன்று. அப்புறம் எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைத்தது. அப்போ அவள் 3rd year படிச்சுக்கிட்டு இருந்தாள். நான் பெங்களூர் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஏதேதோ போச்சு. அவளுக்கு திருமணம் நடக்கப் போவதாகவும் ஃபோன் செய்து பேசினாள். அவளது திருமண பத்திரிகை அப்போதுதான் பார்த்தேன். என் பெயர் எழுதி எனக்கு முதல் பத்திரிகை அனுப்பியிருந்தாள். ஒரு வாரத்திற்கு முன்பே இப்போ அவளுக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளையும் பெங்களூர் தான் ஒர்க் பண்ணுறாராம். மாப்பிள்ளை பெயர் கூட மித்ரன். அட, என்னோட கல்யாணத்திற்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னும் 3 நாளில் மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க. பேருந்தின் ஜன்னலோரம் அமர்ந்து கொண்டு கடந்த காலத்தை பற்றி எண்ணிக்கொண்டே மித்ரன் சென்றான்.